இந்த 2 நரக கோவிலுக்கு மட்டும் போயிடாதீங்க, அப்புறம் உங்களால் தூங்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாங் சான்சுக் மடாலயா. இது வந்து தாய்லாந்து இருக்குது. இங்கே இருக்கிற சிலைகள் எல்லாமே ரொம்ப கொடூரமாக இருக்கும். நரகத்தில் கொடுக்குற தண்டனைகளை இங்கே சிலையாக வடிவமைச்சிருப்பாங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு தண்டனையும் ஒவ்வொரு சிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கமே வராது, அவ்வளோ கொடூரமாக இருக்கும். இது ரொம்பவே தத்ரூபமாக உண்மையால் நடக்கிற மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் ரத்த கலரியாக ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போன பல பேர் நைட்டில் அவங்களால தூங்க முடியல, ஒரு வாரத்துக்கு மேலே எங்களால் நைட்டில் தூங்கவே முடியலன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. காரணம் இந்த கோயிலில் இருக்கிற சிலைகள் தான். இங்கே பார்த்தீங்கன்னா நரகத்தில் கொடுக்கப்படுற எல்லா தண்டனைகளையுமே சிலைகளாக வடிவமைச்சிருப்பாங்க. இந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து முடிகிற வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்ன தண்டனைகள் இருக்கோ, என்னென்ன தப்புக்கு ஏற்ற தண்டனைகள் இருக்கோ எல்லாத்தையுமே சிலையை வடிவமைச்சிருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தாம்தாபான் கோயில். இந்த கோயில் முன்ன சொன்ன கோயிலோட ரொம்பவே கொடூரமாக இருக்கும், ரொம்பவே ராவாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நரகத்தில் வேலை செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்களோட உருவமோ அவங்க என்னென்ன தப்புக்கு என்னென்ன தண்டனைகள் கொடுக்கணுமோ அதன்படி வரிசையாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உடம்பு இருக்கிற ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸையும் தனித்தனியாக கழட்டி எடுப்பாங்க. பார்க்கவே ரொம்ப கொடூரமாக ரொம்ப ராவாக இருக்கும். உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப கொடூரமான கோயிலில் இந்த கோயில் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. எந்த அளவுக்கு இந்த கோயில் கொடூரமாக இருக்குன்னா ஒவ்வொரு தண்டனையும் அவ்வளோ டீப்பாக கொடுத்துருப்பாங்க. ஒரு மிஸ்டேக் கூட பண்ணாமல் அவ்வளோ டீப்பாக கொடுத்துருப்பாங்க. நரகத்தில் கொடுக்கப்படுற தண்டனைகள் எல்லாத்தையுமே இங்கே நீங்கள் பார்க்கலாம்.